வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ramya Joo வந்து இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே என்னால் சர்வை பண்ண முடியாது அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாங்க, புலம்புறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன ஆச்சு, எதுக்காக இப்படி சொல்கிறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அவங்க இந்த அளவுக்கு புலம்புறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒஸ்ட் பர்ஃபார்மராக இவங்கள சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமாக விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா இவங்கள ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து சூஸ் பண்ணி ஒரு சில காரணங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க லைக் Ramya Joo வந்து விக்கல்ஸ் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனாலயா என்னன்னு தெரியல. பட் இவங்க என்ன ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு யார் கமருதீன்ட்ட சொல்கிறாரு. ஏன்னா கமருதீன் அந்த விக்ரம்லாம் ஒரே டீம் தானே. ஸோ உங்கள் கேப்டன் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா? நான் விக்ரம் ஒர்க் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. பட் என் டீம்கிட்ட கேளு, நான் எவ்வளோ வந்து ஆஸ் எ கேப்டனாக அந்த டீமுக்காக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அரோரா கிட்ட கேளு அப்படின்ற மாதிரி. பட் கமருதீன் கம்முன்னு தான் இருக்கார். பட் ரம்யா ஸ்டில் புலம்பிட்டே வந்து இருக்காங்க. லைக் நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே எவ்வளோ ஒர்க் இந்த பர்டிகுலர் டாஸ்க் நான் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அரோரா என்னால் இந்த வீட்டுக்குள்ளே என்னால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா சர்வை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்படியெல்லாம் பண்ணாங்கன்னா நான் அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவங்க சொல்கிற காரணங்கள்லாம் கேட்டால் எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்ற மாதிரி அவங்க முடி பிடிச்சி புலம்புறாங்க. கெமிக்கிட்ட வந்து அதை சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறாங்க. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே நான் எவ்வளோ நாள் நான் அடக்கி வச்சுக்கிறது, லைக் கோவம் வராத மாதிரி அண்ட் then வெளியே காமிக்காமல் இருக்கிற மாதிரி நான் எப்படி இருக்கிறது, ஒரு கட்டத்தில் வந்து அது பர்ஸ்ட் அவுட் ஆக தான் செய்யும். ஸோ என்னால் வந்து ரொம்ப நாள் வந்து அதை அடக்கி வைக்க முடியல அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. லைக் ஓகே யாராவது ஏதாவது சொன்னால் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. பட் இனிமேல்லாம் வந்து அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்றத வந்து அங்கே பதிவு பண்ணுறாங்க. ஈவன் வினோத் டீம் வந்து அதை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ கெமி அரோரா வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. பட் ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து வார்த்தையால் அப்படியே என்னை குத்துறாங்க. அது எனக்கு வந்து கேட்கும்போது ரொம்ப ஹர்ட்டாக இருக்குது. நான் ஹார்ட்ஃபுல்லாக சொல்கிறேன், இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு என்னால் முடியாது அப்படின்றத வந்து அவங்க மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணுறாங்க. மேபி இது வந்து ஒரு ஆட்டம் சூடு பிடிக்கணும், which means Ramya ஜோவோட ஆட்டம் சூடு பிடிக்கணும், எலிமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்களா, இல்லை உண்மையிலே வந்து அவங்க ஹர்ட் ஆகி இந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.